போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி இந்தனை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை வாய்து செய்ய கரமளதுய்த்தொழ நேயமோடு அணிதினும் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதுட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, ஐப்பசி திங்கள் 28ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 14 வியாழக்கிழமை, 13ஆம் வளர்பிறை காலை 8:30 மணி வரை. தொடர்ந்து சதுர்த்தசி நாளை அதிகாலை 4 மணி வரை. அஸ்வினி விண்மீன் அதிகாலை 12:30 மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 918வது திருக்குறள். ஆயும் அறிவினரல்லார்க்கு அணங்கு என்ப மாய மகளிர் முயக்கு. ஐப்பசி திங்கள் நிறுவை வடிவ துலாம் வீடு கானாட்டுமுள்ளூர் 7ஆம் திருமுறை. இழைதழுவு விண்ணூலும் மேவு திருமார்பின் ஈசந்தன் எந்தோள்கள் வீசி எரியாட குழைதழுவு திருக்காதில் கோலரவம் அசைத்து கோவணம் கொள்குழகனைக் குளிசடையினானை தழைதழுவு தன்னிறத்த சென்னல் அதன் அயலே தடந்தரள மென்கரும்பின் தாழ்கிடங்கின் அருகே களைதழுவீதேந்தொடுக்கும் களனி சூழ்வலனக் கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி 2ஆம் திருமுறை. ஒருக்கும் மனத்தன்பருள்ளீர் இது சொல்லீர் பருக்கை மத வேழமுறித்து உமையோடும் இருக்கை இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அரக்கனுரம் தீர்த்து அருளாக்கியவாறே. திருமூலர், உருத்திர பசுபதியார், கைலை குருமணி, வெள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், துறைசை நமசிவாயமூர்த்திகள், திருவளநல்லூர் நந்தியடிகள், காளங்கிநாத சித்தர், வடுக நம்பிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு நல்லாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரை வடிவ அசுவனி விண்மீன் முதலாம் திருமுறை. செருபடை இளவல செயல் செய்யத்திரளுடும் அருவரையினில் ஒருவது முடிநெறிதர இருவிரல் நெறியவர் இடைமருதது பரவுவர் அருவினை உருவுதல் பெரிதே. சிவஞான போதம். செம்மல நூன்றால் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் வைராக்கிய தெய்வம் 28. கருப்பம் மாறு ஏறத்துயர் பெயர்த்திடுதல் காரண பூரண ஞானம் விருப்பமாயடையக் கடவம் என் இருக்கும் வியாசசேயடைந்ததும் அதுவே திருப்பி ஈண்டு அதனைத் துறவின் மீது ஏற்றி செப்பலின் எனின் துறவினை விட்டு இருப்பதோ ஞானம் எவன்கொல் நீத்தவரென்று இசைப்பது என் பெயர்மை ஞானிகட்கே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அண்ணல் தில்லை அம்பலவன் அருள் உள் நெகிழ்ந்திட ஓதும் சதகத்தில் பன்னிசை தமிழ் பரமனுக்கு ஏற்பதா எண்ணி அருட்கவி இயம்பிய எந்தையே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவு நிகழ்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் பொம்மநாய்க்கம்பாளையம் பழனிவேல், ஈரோடு பழனிவேல் சிவம், இலக்கியவேல் லோசாம்பிகாவின் அம்மா சாரா மேரி, வணிகவேல் அஸ்வின் ஆகியோரும், வேலுசுவாமி சுப்பாத்தால் மணநாளிலே மணநாள் காணும் சுப்பிரமணிய கவுண்டர் சரஸ்வதி இணையர், நவதீத கிருஷ்ணன் ஜெகதாம்பாள் இணையர் ஆகியோரும் இன்று இல்லறம் என்னும் நல்லறத்திலே அடியெடுத்து வைக்கும் ராமானந்த மடாலயம் மருத்துவர் ரக்ஷனா, மருத்துவர் சரவணகுமார் இணையர்கள், பீளமேடு தருண் அக்ஷயா இணையர்கள், பொள்ளாச்சி கணக்கம்பட்டி ஞானப்பிரகாசு சிவ கவிப்பிரியை மீனாட்சிபுரம் இணையர்கள் ஆகியோரும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் ஈரோடு ராகுல் காரணி என்கிற முத்துப்பாரதி இணையரும், கடத்தூர் டாக்டர் கௌதம் அக்ஷயா இணையரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவானிரின் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவும் மகிழ்வாளி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேராமறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழிய திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழ இறையருளை வேண்டுகின்றோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில் மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகிய இடங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று திருமூலர் குருபூஜை பேரூராதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறும். பேரூராதீனம் 12 திருமுறை முற்றோதலின் அடுத்த சுற்று இன்று தொடங்குகின்றது. திருச்சிற்றம்பலம். இன்று பேரூரடிகளார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை அரங்கம், மகப்பேறு அரங்கம், குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவு ஆகியவை அருளாளர்கள் முன்னிலையில் தொடங்கப்பெறுகின்றன. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.